வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். வான நீலம் நிறமாய் காட்சியளித்தது. அதில் வெண்ணிற மேகங்கள் பஞ்சு பொதியாய் நகர்ந்து கொண்டிருந்தன. ஒரு மேகத்தின் மீது பட்டுக்கம்பளத்தில் அமர்ந்திருப்பது போல் ரூபினி அமர்ந்திருந்தாள். வட்ட வடிவமான நிலவு வானில் மிதந்து கொண்டிருந்தது. அதன் அருகே சென்ற மேகத்திலிருந்து ரூபினி நிலவை எட்டி தொட்டாள். ஆ! கன்னத்தில் ஈரஸ்பரிசம் பட கண் விழித்தாள். ஜமுனா ஈரக்கையுடன் அவளை தொட்டு எழுப்பிக் கொண்டிருந்தாள். கண் விழித்த ரூபினி தூக்கம் கலையாதவளாய் சுற்றுமுற்றும் பார்த்தாள். நான் எங்கே இருக்கிறேன்? சரியா போச்சு போ. மயக்கம் தெளிந்து ஹாஸ்பிட்டலில் கண் விழிக்கும் சினிமா ஹீரோயின் கேள்வி கேட்பது போல் கேட்கிறாயே. இது ஹாஸ்பிட்டல் ரூம் இல்லைம்மா, ஹாஸ்டல் ரூம். தாச்சிக்க விட்டது போதும், எழுந்துக்கோ பாப்பா என்றாள் ஜமுனா. ஆ என்று அழகாய் கொட்டாவி விட்டபடி எழுந்த ரூபினி கைகளை தூக்கி சோம்பல் முறித்தாள். இதை பாருடா, இவள் சோம்பல் முறிக்கிறத. ஹலோ, நேற்று நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன சொன்னாய்? தலையணை முகமுதைத்து கொண்டு குப்பரப்படுத்து கொண்ட ரூபினி மீண்டும் தூங்க ஆரம்பித்தாள். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இவள் பாட்டுக்கு தூங்குறாளே. ஜமுனா தலையணையை எடுத்து ரூபினியின் முதுகில் ஒரு போடு போட்டாள். ஏண்டி என்னை தூங்க விடாமல் இந்த பாடுபடுத்துகிறாய்? ரூபினி எழுந்து கட்டிலில் அமர்ந்து தலையணையை தூக்கி மடியில் வைத்து கொண்டாள். இன்றைக்கு என்ன கிழமை? ஞாயிறு. அதனால் தானே ஆஃபீஸ் போக வேண்டிய டென்ஷன் இல்லாமல் தூங்குகிறேன். வாரத்தில் ஒரு நாள் நிம்மதியாக என்னை தூங்க விடுகிறாயா நீ? ஏண்டி, அதைத்தான் ஒவ்வொரு ஞாயிறும் உனக்கையாய் தூங்கி எழுகிறாயே. இந்த ஞாயிறு மட்டும் உன் பகல் தூக்கத்தை எனக்காக தியாகம் செய்யக்கூடாதா? ஏன் என்று கேட்டவாறு மீண்டும் சுருண்டு படுக்க போனவளை ஒரு கில்லு கிள்ளினாள் ஜமுனா. ஆ, ஏண்டி பேயை கிள்ளுற? உன் தூக்கத்தை வேறு எப்படி விரட்டுவது? உனக்கு போய் யாரடி ரூபினின்னு பேர் வைத்தது? ஆக்சுவலாக உனக்கு கும்பகர்ணிங்கிற பேர் தான் பொருத்தமாக இருக்கும். பெயரை வேண்டுமானால் உன் இஷ்டத்துக்கு மாற்றி வைத்துக்கொள். இப்போது என்னை தூங்க விடு. தூங்குவதிலேயே குறியா இரு. என்னை விஷ் பண்ண வேண்டும் என்ற எண்ணமே உனக்கு இல்லையா? எதற்காக? ஓ, இன்று உன் birthday Jamuna. Many more happy returns of the day and happy birthday to you. வாழ்த்துக்கள் மட்டும்தானா? பரிசு உண்டே. தூக்கம் பறந்தோட ரூபினி எழுந்து சென்று ஓர் அட்டை பெட்டியை அவளது பெட்டியிலிருந்து எடுத்து ஜமுனாவின் கையில் கொடுத்தாள். வாவ், புது சுடிதார், என்னுடைய favourite blue colour. Thank you Rubini, thank you very much. But எனக்கு இது போதாதே. வேறு என்ன வேண்டும்? இன்று எங்களுடன் பாண்டிச்சேரி வருவதாக ஒத்துக்கொண்டிருக்கிறாய், மறந்து விடாதே. ஜமுனா ப்ளீஸ், எனக்கு அவுட்டிங் போவதென்றாலே அலர்ஜி.
அதற்கு பாண்டிச்சேரிக்கு ஏன் போக வேண்டும்? இங்கேயே கோவிலுக்கு போயிட்டு வரலாமே. கூப்பிடும் தூரத்தில் பாண்டிச்சேரியை வைத்துக்கொண்டு கோவிலுக்கு மட்டும் போய் வருவதென்றால் எப்படி ரூபினி? நீ மற்ற ஃப்ரெண்ட்ஸுகளுடன் போய்விட்டு வாயேன். நீயும் ஹாஸ்டலுக்கு வந்து 6 மாதங்களாகிவிட்டது. ஒரு நாள் கூட எங்களுடன் வெளியே வந்ததே இல்லை. இன்று மட்டும் அது வாடி போகலாம். ஜமுனா ரூபினியின் அருகே அமர்ந்து கொண்டு அவள் கன்னம் திருப்பி கெஞ்சினாள். ஓகே வா போகலாம், பட் இருட்டுவதற்குள் திரும்பி வந்துவிட வேண்டும். அப்படி என்றால் தான் வருவேன். ஓகே ஓகே வந்துவிடலாம் என்றாள் ஜமுனா. ரூபினி எழுந்து குளித்து கிளம்பிய போது அரைக்கதவு தட்டப்பட்டது. ஜமுனா போய் கதவை திறந்தாள். கையில் பூங்கொத்துடன் நின்று கொண்டிருந்த வார்டன் மணிமேகலை நேராய் ரூபினியிடம் போய் பூங்கொத்தை நீட்டி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றாள். ரூபினி அடக்கி கொண்டு, மேடம் பர்த்டே எனக்கு இல்லை, ஜமுனாவுக்கு என்றாள். அப்படியா, சரிம்மா பூங்கொத்தை கொடு என்று வாங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றபடி ஜமுனாவிடம் கொடுத்தாள் மணிமேகலை. Thank you madam. புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கலையா யமுனா? பர்த்டேனா புது ட்ரெஸ் தான் போட்டுக்கணும், புது பேரை வைத்துக்கொள்ளக்கூடாது. என் பெயர் ஜமுனா மேடம் என்றாள். நான் அப்படித்தானே சொன்னேன், உனக்கும் நான் பேசியது சரியாய் கேட்கவில்லை போல என்றார் வார்டன். ஜமுனா கோபத்துடன் ரூபினியின் காதுகளில் முணுமுணுத்தாள். இந்த அம்மா மறதி மணிமேகலையா இருந்துக்கிட்டு எனக்கு செவிடுன்னு பட்டம் கட்டுவதை பார்த்தாயா? இந்த கொடுமையைத்தான் சலிக்காம பண்ணுது. ஜமுனா என்ன சொல்கிறாள் ரூபினி என்றார் வார்டன் மணிமேகலை. வார்டன் மேடம் எனக்கு பெற்ற தாய் மாதிரி என்கிறாள் மேடம். ஜமுனா அதிசயப்பட்டு போய் தேறிட்டடி நீ என்று முணுமுணுத்தாள். மணிமேகலையிடம் புன்னகைத்தவாறு ரூபினியிடம் உதடு அசையாமல், உன் ரூம்மேட்டா இருக்கேன்ல, இது கூட பண்ணாவிட்டால் எப்படி என்றாள் ரூபினி. எங்கேயோ கிளம்ப ரெடியாகிட்டு இருந்தீங்க போல என்றார் மேடம். ரூபினியின் கையை கிள்ளி ஜமுனா சாடையாய் எதையோ உணர்த்த வைக்க முயல அது புரியாதவளாய் பாண்டிச்சேரிக்கு போகிறோம் மேடம் என்றாள் ரூபினி. ஜமுனா ரகசியமாய் முறைக்க புரியாமல் என்ன என்று சைகையால் கேட்டாள் ரூபினி. Is it, நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா என்றார் வார்டன். இதற்குத்தான் சொன்னேன் என்ற குறிப்புடன் ஜமுனா ரூபினியை பார்க்க அவள் தவறு செய்துவிட்ட உணர்வுடன் நாக்கை கடித்து கொண்டு மணிமேகலை அறியாமல் ஜமுனாவிடம் தனது காதை பிடித்து மன்னிப்பு கேட்டாள். சரி விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். ஜாடை காட்டிய ஜமுனா மணிமேகலையிடம், தாராளமாய் வாங்க மேடம், குப்பத்துக்கு போகும்போது உங்களைப் போல பெரியவங்க எங்க கூட வந்தால் எங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்றாள். குப்பத்துக்கா? எந்த குப்பத்துக்கு? நெல்லிக்குப்பம், அரியாங்குப்பம், பாண்டிச்சேரியில் குப்பத்துக்கா பஞ்சம்? நாங்கள் அங்குதான் போக போகிறோம் மேடம்.
அங்கே எதற்கு போறீங்க? மணிமேகலை சந்தேகமே படாமல் விவரம் கேட்டாள். குப்பத்து ஜனங்களின் வாழ்க்கையை பற்றி ஆராய்ந்து ஒரு தீசிஸ் செய்ய போகிறேன் மேடம். என் காலேஜில் நான் பாடம் எடுக்க இது எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்றில் லெக்சரராக பணியாற்றும் ஜமுனா கூறினாள். நீ MA படித்துவிட்டு இன்ஜினியரிங் காலேஜில் தானே வேலை பார்க்கிறாய், குப்பத்தை பற்றிய ஆராய்ச்சி உனக்கு எதற்கு என்றார் மேடம். இப்போ மட்டும் மறதி ஓடிவிடும் பார், எப்படி கரெக்டாக கேள்வி கேட்குது, ஜமுனா வாய்க்குள் பேசினாள். ரூபினி வாயை திறக்கவே இல்லை. ஓர் முறை வாயை திறந்து வம்பில் மாட்டிக்கொண்டது போதாதா? இது வேறு மாதிரியான தீசிஸ் மேடம். குப்பையிலிருந்து எப்படி எரிபொருள் தயார் பண்ணுவதுன்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறோம். நீங்களும் வர்றீங்க தானே? எனக்கு தலையே வலிக்கிறதுமா, வெயில் அலைய என்னால் முடியாது. மணிமேகலை கிளம்பி விட்டாள். அப்பாடா என்று தளர்ந்து உட்கார்ந்த ஜமுனாவிடம் குப்பையிலிருந்து எப்படிடி எரிபொருள் தயார் பண்ணுவது என்று விளக்கம் கேட்டாள் ரூபினி. அடித்தே கொன்று விடுவேன். மறதி மணிமேகலை கிட்டே பேசும்போது ஜாக்கிரதையாக பேச வேண்டும். பூனையை மடியில் கட்டிக்கொண்டு சகுனம் பார்க்க போனது மாதிரி இதை கூட வைத்துக்கொண்டு எப்படி நம்ம என்ஜாய் பண்ணுவது என்றாள் ஜமுனா. சரி போனதை விடு, நான் கேட்டதற்கு பதில் சொல்லு என்றாள் ரூபினி. குப்பையை காய வைத்து தீயை பற்ற வைத்தால் அது எரிபொருள் என்றாள் ஜமுனா. அடடா, என்னமோ அறிவு! கன்னத்தில் போட்டு எனக்கு சாம்பிராணி காட்டியது போதும், போய் குளித்து கிளம்பி வரும் வழியை பார் என்றாள் ஜமுனா. நீ? நான் அப்போதே குளித்து விட்டேன்டி, ட்ரெஸ் சேஞ்ச் தான் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றாள் ஜமுனா. ரூபினி குளித்து உடைமாற்றி வந்தபோது அவர்களது அறைக்குள் வாசவியும் கோமலாவும் வந்தார்கள். ரெடியா போகலாமா என்றார்கள். பொருடி, டிராவல் ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணினேன், கார் வரட்டும். கார்லேயே போயிட்டு வந்து விடலாமா? அதுதான் better and safe. Travel agency நடத்துகிறவங்க உனக்கு தெரிந்தவர்கள் தானே? ஏன் ரூபினி இவ்வளவு பயம் பயப்படுகிறாய்? தெரியாத ஊர் ஜமுனா. ஆஃபீஸ் ஆஃபீஸ் விட்டால் ஹாஸ்டல் ரூம்னு இருந்தால் எப்படி ஊரே தெரியும்? வெளியில் வந்து பழகுடி. மாதம் ஒரு முறை கோவில்பட்டிக்கு போவதெல்லாம் உனக்கு தெரியாதாக்கும். சொந்த ஊருக்கு போவது தான் வெளியில் வருவதா என்றாள் ஜமுனா. நீ விட்டால் என்னை வாருவதிலேயே குறியாயிருப்பாய். டிராவல் ஏஜென்சி நடத்துகிறவங்க தெரிந்தவங்களா தெரியாதவங்களா? எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டோட அண்ணன் தான் நடத்துகிறார். போதுமா? போதும் போதும், வா போகலாம் என்றாள் ரூபினி. அவர்கள் கீழே இறங்கி டைனிங் ஹாலுக்கு போக போன போது ஹாஸ்டல் வாசலில் கார் வந்து நின்றது. டைனிங் ஹாலுக்குள் மணிமேகலை நின்று கொண்டிருந்தாள். ரூபினி, வாசவி, ஸ்டாப்! என்னடி? நமக்கு டிஃபனே வேணாம், வாங்கடி கம்பி நீட்டி விடலாம் என்றாள். எதுக்கடி கோமலா இவள் இப்படி அலறுகிறாள் என்றாள் ரூபினி. டைனிங் ஹாலுக்குள் பார், மறதி மணிமேகலை நிற்குது. ஏண்டி அதுக்கு பயந்து டிஃபன் சாப்பிடாமல் போவதா? இன்னைக்கோ சண்டே ஸ்பெஷல் வெரைட்டியாக செய்து வச்சிருப்பாங்க. ஹோட்டலில் போய் காசை கொட்டினாலும் இந்த டேஸ்ட் கிடைக்காது. வேண்டாம் வாசவி, நாக்கை கட்டுப்படுத்து. அது நம்ம கூட வந்து காரில் தொத்திக்கும். காரில் இடமும் பத்தாது. அப்புறம் நான் அதை உன் மடியில தான் உட்கார வைத்து விடுவேன்.
நான் அதை தூக்கி டிரைவர் மடியில் உட்கார வைத்து விடுவேன். ஏண்டி, அதுக்கு பேரே மறதி மணிமேகலை. உன் பர்த்டேயை இது இந்நேரம் மறந்து போயிருக்கும். வா வா. வாசவி வழக்கடித்து கொண்டிருக்கும் போதே டைனிங் ஹாலை விட்டு வெளியே வந்த மணிமேகலை அவர்களை பார்த்து விட்டாள். என்ன ஜமுனா, உனக்கு காய்ச்சல்னு சொன்னாயே, உடம்பு எப்படி இருக்கு இப்போ? புத்தம்புது மலர் போல் நீலக்கலர் சுடிதாரில் நின்று கொண்டிருந்த ஜமுனாவை பார்த்து வாசவி கண் சிமிட்டினாள். நான் சொல்லல, இது குணம் உனக்கு தெரியாதா? வாசவி என்ன சொல்கிறாள் ஜமுனா? இதை மட்டும் மறக்காமல் கேட்டு விடுகிறது பார். பல்லை கடித்தபடி பதில் சொன்னாள் ஜமுனா. ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்குறா மேடம். நான் தான் வெறும் வயிற்றோடு போகக்கூடாது, எதையாவது வயிற்றுக்கு போட்டு கொண்டு போகலாம் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்படியா என்று கேட்டபடி மணிமேகலை போய்விட்டாள். நன்றி. மீண்டும் இதே நேரம் நாளை இந்த கதை தொடரும்.